அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இப்போ நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, 11 11 என்ற நம்பர் சொன்னோம்னா காலையில் 11 11 மணிக்கு அந்த சமயத்தில் நம்ம வந்து பிரபஞ்சத்தின் சாவியே சாவித்திரி தேவியன்னு சொல்கிறது, பிரபஞ்சத்தை வேண்டுதல் சிலதெல்லாம் இத்தனை முறை சொல்லி நம்ம சொல்லலாம். கடவுள் வேறு எதுனா ஓம் சரவண பவ கூட ஒரு 11 முறை சொல்லலாம் 11 11க்கு. அது ஒரு தனி இது. ஆனால் நான் புதுசாக ஒன்று சொல்லியிருந்தேன். 11 வந்து நம்ம மைண்டுக்குள்ளேயே, அதாவது வந்து மனசுலேயே 1 2 3ன்னும் சொல்லக்கூடாது, கையிலையும் எண்ணக்கூடாது. எதனா ருத்ராட்சம் மாதிரி ஒரு மணி 11 மணி வச்சுக்கணும், எண்ணக்கூடாது. நீ வந்து நெற்றி பொட்டுக்கு நடுவில் பிரபஞ்சத்துக்கு நன்றி பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு 11 முறை சொல்லணும். ஆனால் நீ கவுண்டிங் வந்து அந்த நெற்றி பொட்டுக்கு நடுவில் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிற நெற்றி பொட்டு நடுவுலேயே 1 2 3 சொல்லிக்கணும். 1 2 3 காட்சியாக பார்த்துக்கணும் கண்ணை மூடிக்கிட்டு. அதை முதல்ல பண்ணிடுங்கன்னு சொன்னேன் நான். அந்த விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தியானம், பிரபஞ்ச தியானம், அற்புதமான தியானம். 11. அப்புறம் ரெண்டாவது வீடியோவில் என்ன போட்டேன்னா, ஏன் அந்த 11 11க்கு அவ்வளோ சக்திக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிட உலகத்தில் விஷ்ணு பகவான் ஆராய்ச்சி வானுலக ஆராய்ச்சியில் பண்ண 11ஆம் பாவத்துக்கு என்ன சக்தி இருக்குது. ஜோதிட ஆராய்ச்சியில் வந்து நம்மளுக்கு 1ஆம் பாவம் 2ஆம் பாவம் 6ஆம் பாவம்னா பகை சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி 11ஆம் பாவத்துக்கு என்ன விஷயம் இருக்குது, எதனால் அது அந்த மாதிரி அற்புதமாக செயல்படுதுன்றது தான் சொல்லும்போது தான் நேற்று தொழில், லாபம், வருமானம், மகிழ்ச்சி, விருப்பம் நிறைவேறுது, இத்தனை விஷயம் அந்த நம்முடைய ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சதுலேயே அத்தனை விஷயம் இருந்தது அந்த 11 நம்பருக்கு. அதுதான் காரணம் அது அப்படின்றத ரெண்டாவது வீடியோவாக போட்டேன். இன்றைக்கி நான் என்ன போடுறேன்னா, 1 2 மொத்தமே 1/11, 2/11 அந்த மாதிரி 1/11, 2/11, 3/11 அந்த மாதிரி போட்டுன்னு போக போகிறேன். இதில் 1 என்ன பண்ணும், நீங்கள் எந்த விஷயத்துக்கு 1 வச்சு வேண்டலாம், ஆனால் அந்த விஷயத்தை 11 முறை சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்துக்காக கேட்குறீங்களோ அதை 11 முறை சொல்லணும். ஆனால் உங்கள் நெற்றி பட்டு நடுவில் 1ன்ற நம்பர் கூட நீங்கள் வேண்டுற விஷயமும் இருக்கணும். நெற்றி பட்டு நடுவில் தான் நினைக்கணும். கை விட்டு எண்ணக்கூடாது, ருத்ராட்சத்தை எண்ணக்கூடாது, வாய் விட்டு எண்ணக்கூடாது. அது பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற அற்புதமான ஒரு விஷயம். இதை நான் ஒரு கிளாஸாக போட்டு பண்ணியிருக்கலாம், இதை நான் பெருசாக இன்கம் வச்சு சம்பாரிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. அதனால் வேண்டி நான் இது இப்படியே பண்ணிடலாம், இதனால் இன்கம் வந்தால் வரட்டும் வராட்டி போட்டோம், இதை கிளாஸ் மாதிரிலாம் பண்ண வேணான்னு முடிவெடுத்து ஒரு ஃப்ரீயாக பண்ணுற ஒரு அற்புதமான விஷயம். இது பல நாளாக பல சித்தர்களையும் பல கடவுள்களையும் இந்த நியூமராலஜி நம்பர்களையும் ஜோதிடத்தையும் டிஎன்ஏ astrology டைப்பில் கர்ம தொடர்பு சம்பந்தமாகவும் பல விதமாக யோசித்து ஆராய்ந்து அனுபவபூர்வமாக ஆராய்ந்து சொல்கிற விஷயம். நியாயமாக யாருமே இந்த விஷயத்த ஒரு கிளாஸாக பண்ணலாம் தான் யோசித்திருப்பாங்க. உங்களுக்கு அது ஒரு கேசட்டாக பண்ணி ஒரு வீடியோவாக பண்ணி இது பண்ணலாம் அப்படி தான் யோசித்திருப்பாங்க.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 1 2 3 எல்லா பாவத்துக்குமே சொல்ல போகிறேன். ஆனால் அந்த எல்லா பாவமும் என்ன பண்ணும்? அந்த ஒவ்வொரு ஒன்றாம் நம்பருக்கு ஒரு பாவம், நம்ம ஜோதிட ரீதிப்படி ஒரு பாவம் இருக்குது. அது இந்த நல்லதெல்லாம் பண்ணும், அதனால் சில கெட்டதுங்குது, அப்படியெல்லாம் இருக்குது. ஒன்றுன்னா நம்ம இதில் சூரியன் சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அது பாவத்துக்குனே சில விஷயங்கள் இருக்குது. சூரியன்ன்றது தாண்டி அந்த ஒன்றாம் பாவத்துக்குனே சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயம் சம்மந்தமாக உங்கள் வாழ்க்கையில் சிலது நீங்கள் வேண்டணும் கேட்குறீங்க. அப்போது அந்த விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் 11 முறை அதை நீங்கள் சொல்ல போகிறீங்க. 11ன்ற நம்பரே லாபம், விருப்பம், சந்தோஷம், செல்வம்னு இருக்குது. அதனால் அதை 11 முறை கேட்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் கேட்குற விஷயம் ஒன்றாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டது. அதனால் நெத்தி பொட்டுக்கு நடுவில் 1ன்ற நம்பர் அப்படியே இருக்கணும். அதுக்கு ரிலேட்டடான என்ன விஷயம்னு இப்போ சொல்லிடுறேன். அது விஷயமாக நீங்கள் எப்படி கேட்கலாம். ஆனால் அந்த 1ன்றது அப்படியே இருக்கணும். உங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த 1ன்ற நம்பரை அப்படியே கண்ணை மூடிக்கின்னு கண்ணுக்குள்ளே பார்க்கணும் அந்த 1ன்ற நம்பரை. ஆனால் நீங்கள் கேட்குற விஷயத்த 11 முறை கேட்பீங்க இல்லைங்களா? அப்போ நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே அந்த 1 அங்கேயே இருக்கணும். ஆனால் ஒரு ஒரு முறை நீங்கள் சொல்லும் போதும் 1 2 3 4ன்னு நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே காட்சியாக நீங்கள் கற்பனை பண்ணணும். ஆனால் கைவிட்டு எண்ணக்கூடாது, மனசுலேயே 1 2 3 சொல்லக்கூடாது, ருத்ராட்சம் எண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு 7 மணியோ 11 மணி வச்சுக்கிட்டு அதை தள்ளி வைக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. நெத்தி பொட்டு நடுவுலையே பண்ணணும். அவ்வளோ பயங்கரமான கான்சியஸ், ஒரு யோக சக்தி, குண்டலினி சக்தி அளவுக்கு உங்களுக்கு அது அற்புதங்களை வாரி தரும். இது ஒரு அற்புதமான மெத்தடுன்னு நான் சொல்கிறேன். சரி, ஒன்றாம் பாவத்துக்கு அப்படி என்ன விஷயம் இருக்குது? ஒருவருடைய பிறப்பு அதனுடைய விஷயமே அதில் தான் இருக்குது. ஒருத்தனுடைய பிறப்பே ஒன்றாம் பாவத்தில் தான், அது சம்மந்தப்பட்ட வீடாக தான் அந்த ஒன்றாவது வீடுன்றது, ஒன்றாம் பாவகம்ன்றது இருக்குது. இது பொதுவாக லக்னம் இல்லைன்னா ஜென்ம லக்னம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நபரினுடைய ஆளுமை அப்படின்னா, சில பேர் ஒரு வீட்டில் ஒன்று பார்த்தாங்கன்னா ரொம்ப இதுவாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க. மற்றவங்களெல்லாம் கூட கட்டி ஆள்ற சக்தி சில பேருக்கு தான் இருக்கும். ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் மற்றவங்களையெல்லாம் அவங்கள அடக்கி ஆள்றாங்கன்னு சொல்கிறது இல்லை. அது மற்றவங்கள அடக்கி அவங்கள அதிகாரப்படுத்தி ஆளுகைன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய நல்ல குணங்களும் தேவையானதை மற்றவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு செய்கிறதும் அந்த மாதிரி கூட மற்றவங்க மனசில் இடம் பிடிச்சி ஒரு கம்பெனியில் போனால் கூட நீங்கள் வந்து அவங்கள வந்து இவங்கள ஒரு எம்டி ஆக்கிடலாம், இவங்கள இது ஆகிடலான்னு செலக்ட் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட ஒரு தகுதி இருக்கிறதோ, அல்லது வீட்டிலையே உங்களை வந்து அவங்கள வந்து ஒரு தலைமை பண்புக்கு உரியிற மாதிரி இவங்க தான்ப்பா இந்த வீட்டையே நிர்வகிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கும் ஒரு நல்ல குணம். அதை தான் ஆளுகைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒன்றாம் நம்பருக்கு அந்த ஆளுகை குணம் இருக்குது. அதே மாதிரி தோற்றம், உங்களுக்கு தோற்றம் நல்லா வேணும். உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணுங்க, இல்லை உங்கள் குழந்தை நல்லா இருக்கணும், இல்லை உங்களுக்கு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வயசு இருக்குது, ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்க, கொஞ்சம் உங்கள் பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கம்மியாக இருக்குதோ, இல்லை கொஞ்சம் ஏதாவது வந்து ஸ்கின் கலர் டோன் இதுவாக இருக்குதோ அதுக்காக நீங்கள் வேண்டுறீங்க. இல்லை உங்களுக்கு வேண்டுறீங்க, இல்லை உங்கள் குழந்தைக்கு வேண்டுறீங்க, இல்லை உங்கள் தங்கச்சிக்கு வேண்டுறீங்க. ஆனால் எதுக்காக வேண்டுறீங்கன்னா, ஆளுகை தன்மைக்கு வேண்டுறீங்களா? இன்டர்வியூக்கு போகிறாங்க, இல்லை இன்றைக்கி வேலையில் நல்லா பண்ணுறாங்க, ஆனால் மற்றவங்களை பார்த்து பயந்துடுறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆளுகைத்தன்மை வரணும், ஒரு பர்சனாலிட்டி அவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வரணும் அப்படின்னும் போதும் உங்களுக்கு தேவை வேண்டலாம், இல்லை வேறு யாருக்காவது நீங்கள் வேண்டுற விஷயமா இருக்கலாம். அவங்களுடைய தோற்றம், அழகு சம்பந்தமானது, அது மட்டும் இல்லாமல் நடவடிக்கை, ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க நடை உடை பாவனைகள். இன்னும் அவங்க ஸ்கூலில் பசங்க போயிட்டு இந்த மாதிரி வந்து மற்ற பசங்கக்கிட்ட எப்போ பார் கெட்ட பேர் இருக்குன்னா மற்ற பசங்களுக்கு சின்ன பசங்க அடிச்சுட்டு வந்துடுறாங்க, அடிக்கடி ஸ்கூலில் டீச்சர் பேரண்ட்ஸை கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். அப்போ வந்து அது பெரியவங்களாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், அவங்க பழகிறதே சரியில்லை. ஒரு லவ்வர் கூட, ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க, அவங்களது ப்ராப்பர்ட்டி, பணம், வருமானம், இன்கம்லாம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த பையனுடைய ஆட்டிடியூடே சரியில்லை. எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் அந்த பையனுடைய ஆட்டிடியூட் மட்டும் மாறிச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஒரு ரசனையுள்ள மனுஷனா, ஒரு ஜோக் அடிச்சு பேசுறது, ஒரு ஹேண்ட்ஸமாக ட்ரெஸ் பண்ணுறது, பேசுகிற விதத்தில் கொஞ்சம் அழகான அந்த வெளிப்பாடு இருக்குது, இந்த மாதிரி ஆட்டிடியூடு எல்லாமே நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது நீங்கள் அந்த விஷயத்தை போயிட்டு கோயிலில் போய் எப்படி நின்று வேண்டுறீங்களோ, எங்கள் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், எங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அந்த விஷயத்துக்கு இப்போ நான் சொன்ன பாருங்கள், பிரபஞ்ச தியானம் 11 கூடன்னு சொல்லிட்டு 11 டைம் சொல்லணுன்றது, அந்த விஷயத்தில் இந்த ஒன்றாவது விஷயம் சம்மந்தமான கேட்கும்போது பண்ணணும். அத்தை ஆளுகை ஒன்று, தோற்றம் வந்து தோற்றம் ஒன்று, அதுக்கப்புறம் உடல் நலம் கூட. உடல் நலம் சம்மந்தமாக வீட்டில் கூட யாருக்கும் உடம்பு சரியில்லை, உங்களுக்கே சரியில்லை, உங்கள் அப்பா அம்மாவுக்கு சரியில்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியில்லை, ஆனால் நீங்கள் தான் அந்த தியானத்தை பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. இது தூரம் இருக்கிற ஒரு ஆளுக்காக நீங்கள் யோசிக்கலாம். இந்த மாதிரி தூரம் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க உங்கள் பசங்க, அவங்களுக்கு உடம்பு சம்மந்தமாக ஒன்று வேண்ட போகிறீங்க, இல்லை அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்களுடைய இது மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆளுமை, தோற்றம், உடல் நலம், இதுங்க எல்லாமே நீங்கள் அவங்களுக்கு இதெல்லாம் மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. யாரோ இல்லை லவ் பண்ணிட்டு கூட கல்யாணம் பண்ணவங்க தூர தூரம் இருக்கிறீங்க, ஆனால் தூரம் இருந்தே நீங்கள் அவங்களுக்காக ஒரு வேண்டுதல் பண்ணுறீங்க. அதுக்கு நீங்கள் கற்பூரம் ஏற்ற வேணாம், நிவேதனம் பண்ண வேணாம், நீங்கள் எதையுமே பண்ண வேணாங்க. இதை யோசிக்கணும், இதை அடிக்கடி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் 11 11 டைம்லேயும் பண்ணால் பண்ணலாம், இல்லைன்னா 11 11 டைம் இல்லாத சமயத்தில் கூட இது பண்ணலாம். ஏன்னா நம்ம 11 டைம்ஸ் அதை சொல்ல போகிறோம், அந்த இடத்துல 11 கனெக்ஷன் கொடுத்துட்றோம். ஆனால் இப்போ நீங்கள் கேட்குற விஷயம்லாம் ஒன்றாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டது. இப்போ நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அது நான் 2/11 போடுவேன். ரெண்டாம் பாவத்துக்கு என்ன கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, அந்த ரெண்டாம் அதுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கலாம். ஆனால் 11 முறை அதை சொல்லுவீங்க. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்னொரு வீடியோ இதுக்காக போடுறேன். இதுலேயே உங்களுக்கு இதே மாதிரி தான் 1 2 3 நான் சொல்லின்னு போவேன். ஆனால் எத்தனை போட்டாலும் 11 டைம்ஸ் அதை சொல்லணும். அதனால தான் 1/11, 2/11, 3/11 போட்டுன்னு போவேன். அதே மாதிரி ஒன்றாம் பாவத்தினுடைய முக்கிய அம்சங்கள்னு இப்போ நான் சொன்னதை மறுபடியும் ரீகால் பண்ணுறேன். ஒருவருடைய அடிப்படை ஆளுகை, மனப்பான்மை.
அது சில பேர் மனப்பான்மை மாறணும்னு நினைக்கிறோம். உங்கள் அப்பா அம்மாவை கூட இருப்பாங்க, இவங்களுடைய மனப்பான்மையே மாற மாட்டேங்குது, இந்த விஷயத்தை இப்படி பார்க்க மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் கூட இருக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள ஒருத்தரை பற்றி நல்லவங்களே நினைப்பாங்க. ஆனால் அவங்க பயங்கர கோல்மால் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் தெரியும் அவங்க வில்லங்கம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் அவர் புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது அவங்களுடைய மனப்பான்மை மாறணும், அவங்களும் அதை கண்டுபிடிச்சி அவங்களுடைய அந்த தப்பை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் கல்லுலி மங்கள்மானி இருப்பாங்க. அந்த விஷயத்துக்கும் நீங்கள் இந்த 1/11 நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவங்களுடைய நடத்தை மற்றும் வெளி உலகத்தோடு இது முக்கியமானது. இது முதல்லேருந்து எல்லாத்தையும் சொன்னால் இதில் வெளி உலக தொடர்புன்றது ஒரு விஷயமும் இருக்குது. இந்த 1ஆம் நம்பரில் உலகத்தோட நீங்கள் ஃபாரினுக்கு போகிற விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒருத்தரோட ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணணும், இந்த லாங்குவேஜில் எனக்கு நல்லா பேச வரணும், இல்லை அவங்கக்கிட்ட பேசுறதுக்கே ஒரு எம்டி கிட்ட பேசுறதுக்கு ஒரு இன்டர்வியூ பேசும்போதே எனக்கு நல்லா பேசுறதுக்கு அவங்கக்கிட்ட ஒருத்தரோட ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறது, இல்லை பொன் பார்க்கறதுக்கு வராங்க அவங்க குடும்பத்தோட சம்மந்தியாக வர்றதுக்கு எப்படி அவங்கக்கிட்ட பேசி மிங்கிள் ஆகுதுன்னு. ஆக மொத்தத்தில் அது உறவோ, வெளி உலக தொடர்போ, அஃபிஷியல் தொடர்போ, வெளிநாட்டு தொடர்போ, வெளி உலக தொடர்பு, அந்த விஷயமும் இந்த 1ஆம் நம்பரோட சம்மந்தப்பட்டுக்குது. அது சம்மந்தமாக நீங்கள் ஒரு வேண்டுதல் கேட்க போகிறீங்க. இந்த நாலுமே ஆளுமை, தோற்றம், உடல் நலம், வெளியுலக தொடர்பு, இது சம்பந்தமான விஷயங்களை கேட்கும்போது அந்த 1ன்ற நம்பரை அப்படியே நிற்கணும் நெத்திப்பட்டு நடுவில். அது கூட உங்களுக்கு இதில் நான் சொன்ன 4 விஷயத்தில் வாழ்க்கை கூட, அது மட்டுமே இல்லை, தோற்றமும் சொல்லிட்டேன் முதல்லயே, உடல் அமைப்பு, தோற்றம், உங்களுடைய கலரு, உடல் ரீதியான அம்சங்கள், இது எல்லாமே குறிக்குது. தோற்றத்து சம்பந்தமான எல்லா இதுவுமே, அழகு சம்பந்தமான, தோற்றம் சம்பந்தமான, ஆரோக்கியம் சம்பந்தமான, உடலில் ஆரோக்கியங்குதா, இது இந்த மாதிரி உடம்புல ப்ராப்ளங்குது, இதுக்குள்ளே எப்படி நம்மளுக்கு கல்யாணம் நடக்கும், இல்லை எப்படி உடலில் இந்த பிரச்சனைக்குது, இதுக்குள்ளே எப்படி சரியாகும் அப்படின்றது. சில பேர் பியூட்டி சம்மந்தமான, முடி இன்னும் கொஞ்சம் நீளமாக வளர்ந்தா நல்லா இருக்குமே, ஸ்கின் இன்னும் கொஞ்சம் டோன் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் டார்க்காகவே இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் ஸ்கின் டோன் நல்லா இதுவாக மாறினா நல்லா இருக்குமே, இப்படி. ஏன்னா நம்மளுடைய கடவுள்கள் வணங்கத்துக்கு நிறைய பேர் சந்தேகங்குது, இதெல்லாம் போய் கடவுள்கிட்ட கேட்கலாமான்னு இருக்குது. இது அப்படி கிடையாது, எது வேணாலும் கேட்கலாம். ஆனால் அது 1ஆம் நம்பரோட நீங்கள் கேட்குற விஷயம் 1ஆம் நம்பரோட சம்மந்தப்பட்டதா 2ஆம் நம்பரோட சம்மந்தப்பட்டதான்றது தான் முக்கியம். ஆனால் எதை கேட்டாலும் 11 முறை கேட்க போகிறீங்க. ஏன்னா 11ன்ற நம்பரு விருப்பத்தை நிறைவேற்றுதல், செல்வம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தோடு சம்மந்தப்பட்ட நம்பர், சரிங்களா? அப்புறம் ஆரோக்கியமாச்சா வாழ்க்கை கூட ஒரு ஒரு வாழ்க்கை பாதை, முக்கியமான குறிக்கோள்கள், நான் வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணுவேன், நான் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயத்தை அடைஞ்சே தீருவேன் அப்படின்ற வாழ்க்கை குறிக்கோள், இது எல்லாமே இந்த 1ஆம் நம்பரோடு தான் சம்மந்தப்பட்டிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒட்டுமொத்த இதில் நம்மளுக்கு 1ஆம் நம்பரே நம்மளுக்கு தேவையான விஷயங்களும் வேண்டுதலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 1ஆம் பாவத்தினுடைய கிரகத்து என்ன கிரகங்கள் தாக்கன்னு பார்க்கும்போது ஒரு கிரகம் இந்த பாவத்தில் இருந்துதானா, அதாவது 1ஆம் பாவம்னா நீங்கள் உங்களுடைய ராசி வந்து கும்பம்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி தான் உங்களது 1ஆம் பாவம். அந்த கும்பத்திலேயே என்னென்ன கிரகங்கள்லாம் இருக்குதுன்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா, எந்த கிரகம் அந்த பாவத்தில் வலுவாக இருந்ததானா அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த நபரினுடைய ஆட்டிடியூடு இருக்கும். இப்போ அந்த குரு உட்கார்றாரு, அதில் வந்து கும்பத்தில் வந்து அவர் உட்கார்றாருன்னா குருவுக்கு என்ன கேரக்டர்லாம் இருக்குது. குருவுக்கு எப்பவுமே டாமினேட்டிங் கேரக்டர் இருக்கும். நம்ம சொல்கிற விஷயத்தை தான் மற்றவங்க கேட்கணுன்ற விஷயம் இருக்கும். 4 இது சாய்ஸஸ் கேட்கணும்னு கேட்பாங்களே தவிர கடைசியில் நம்ம சொன்ன விஷயத்தை தான் அவங்க சூஸ் பண்ணணும்னு பார்க்குற ஒன்று சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு, அந்த மாதிரி இருக்கும். அது எப்போ கும்பத்தில் வந்து 1ஆம் வீட்டில் வந்து கும்பத்தில் உட்காந்துச்சானா அந்த குருவோட கேரக்டர் தான் அவங்களுக்கு வரும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி 1ஆம் கிரகத்தில் 1ஆம் பாவத்தில் எது வந்து உட்காருதோ அந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும். சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், சந்திரன் இதுங்கெல்லாம் இந்த 1ஆம் பாவத்தில் வலுவாக இருந்துதானா ஒருவருக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள், வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கிறது இதுங்கெல்லாம் நடக்கும். பாவகிரகங்களான சனி, செவ்வாய், ராகு இதெல்லாம் 1ஆம் பாவத்தில் இருந்துதானா அது ஒருவருக்கு எதிர்மறையான நெகட்டிவான தாக்கங்களை ஏற்படுத்தும். உதாரணமாக உடல்நலக்குறைவு ஏற்படுறது, டிப்ரெஷன் ஆகுது, மன அழுத்தம், வாழ்க்கையில் நிறைய தடங்கல்கள், இதெல்லாம் 1வது பாவத்தில் சனி, செவ்வாய், ராகு இருந்தால் இருக்கும். இது நான் இந்த 1ஆம் பாவம்ன்றது முதல்ல சொன்ன விஷயம், அது எப்படி தியானம் பண்ணன்றதுக்கு. இப்போ நான் ஜோதிட ரீதியாக 1ஆம் பாவத்தில் இதெல்லாம் இருந்தால் என்ன நடக்கும்ன்றதுக்கு இப்போ சொல்கிறது நான். இப்போது சுருக்கமாக நம்ம சொல்லணும்னா 1ஆம் பாவம்ன்றது ஒருவனுடைய வாழ்க்கையில் பேஸ்மெண்ட் மாதிரி, ஒரு பில்டிங்களோடைய பேஸ்மெண்ட் மாதிரி தான் 1ஆம் நம்பர் வந்து ஒரு வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்குது. அவங்களுடைய ஆளுமை, தோற்றம், உடல்நலம், வாழ்க்கையினுடைய குறிக்கோள்கள், திசை, இது எல்லாத்தையும் கொண்டது தான் இந்த 1ஆம் பாவம். அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கேட்கும்போது, வேண்டும்போது அதை பற்றி இது நான் சொன்ன மொத்தமே கூட இருக்கட்டுமே, நீங்கள் என்ன பண்ணலான்னா காலையில் நீங்கள் ஒரு அழகு பற்றி மட்டும் கேட்க போகிறீங்க, தோற்றத்தை பற்றி மட்டும் கேட்க போகிறீங்க, உங்களுக்கு கேட்க போகிறீங்க, இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க உங்கள் குழந்தையோ உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ கேட்க போகிறீங்க. ஒரு இந்த போய்ட்டு பார்லருக்கு ஒரு பியூட்டி மேக்கப்புக்காக போயிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க்கு இருக்குது முகத்தில், அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. அவங்க உங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, இல்லை உங்கள் பசங்க, இல்லைன்னா உங்கள் அக்கா தங்கச்சி, அவங்களுக்கு அது போனால் நல்லா ஒர்க் அவுட் ஆகணும்னு உங்களுக்கு தோணும். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கலாம், விளக்கேற்ற தேவையில்லை, பூஜை பண்ண தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. மனசில் 1ன்ற நம்பர், ஏன்னா அது ஒன்னோடு சம்மந்தப்பட்ட விஷயம், 1ன்ற நம்பர் மட்டும் அப்படியே நெத்தி பொட்டு நடுவில் இருந்துக்கினே இருக்கணும். ஆனால் நீ 11 முறை அதை சொல்லணும். அந்த 11 முறை நீ சொல்லும்போது நீ கைவிட்டு எண்ணக்கூடாது, 11 பூக்களை வச்சுக்கிட்டு அதை நவுத்தி வைக்கக்கூடாது, மனசுக்குள்ளேயே கூட 1 2 3ன்னு சொல்லக்கூடாது. நெற்றி பொட்டு நடுவில் மட்டுமே காட்சியாகவே கவுண்ட் பண்ணணும். அவங்களுக்கு அந்த பிளாக் ஸ்பாட்டு வந்து சரியாயிடணும். 1 வந்து அப்படியே இருக்கணும், நெத்தி பொட்டு நடுவில் ஒரு 1ன்ற நம்பர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அந்த பிளாக் ஸ்பாட்டு விஷயம் வந்து நல்லபடியாக ஆயிடணும், இல்லைன்னா நல்லபடி ஆக போகுது, நல்லபடி ஆயிடணும்னு சொல்லலாம், நல்லபடி ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லும்போது 1 போட்டுக்கணும். நெத்தி பொட்டு நடுவுலையே நம்ம காட்சியாகவே ஒரு 1 போட்டுக்கணும். மறுபடியும் அதே 2வது முறை சொல்லுவோம், அப்போ 2 போட்டுக்கணும். அந்த 1ன்றது அப்படியே இருக்கணும். இது 1ஆம் பாவம்ன்ற 1 அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு ஒரு முறை சொல்லிட்டு வரும்போதும் 11 முறை சொல்லணும் இல்லையா, அது 1 2 3ன்றத அந்த கற்பனையாகவே அந்த காட்சியில் நீங்கள் அதை 11 முறை போட்டுக்கிட்டு அங்கே கற்பனையிலேயே அதை நீங்கள் எழுதிக்கணும். அதை ஒரு முறை சொல்லிட்டோம், 2 முறை சொல்லிட்டோன்னு. ஆனால் வாய் விட்டே மனசுக்குள்ளே எண்ணக்கூடாது. மனசுக்குள்ளே வாய் விடாது கூட மனசுக்குள்ளே எண்ணக்கூடாது. நெத்திப்பட்டுக்கு நடுவில் காட்சியாக அதை நீங்கள் பண்ணிட்டு போகணும். ஆனால் 1ன்ற நம்பர் அப்படியே நிற்கணும் அங்கே. ஏன்னா நீங்கள் கேட்குற விஷயம் ஒன்றோடு சம்மந்தப்பட்ட விஷயம். 11 முறை சொல்கிறீங்க. அந்த 11 முறை நீங்கள் சொல்கிறத இந்த மாதிரியெல்லாம் கவுண்டிங் பண்ணக்கூடாது. நெத்தி பொட்டு நடுவில் தான் 1 2 3ன்னு சொல்லிட்டு காட்சியப்படுத்திக்கிட்டே போயிட்டு 11 முறை சொல்லிட்டு உடனே நிறுத்திடணும். இது நீங்கள் நான் சொல்கிறது முதல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயத்தை மட்டும் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்ன முதல் போட்ட வீடியோவில் அதே தான் இது. ஆனால் அதில் என்னன்னா 1 2 3 மட்டும் போட்டிங்கன்னா போதும். அதில் 1ன்ற நம்பர் அப்படியே இருக்கணுன்றதெல்லாம் இல்லை. முதல் முறை நான் சொன்ன பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயத்தில் பிரபஞ்சத்துக்கு நன்றி அங்கே ஒரு 1 மனசுக்குள்ளேயே கற்பனையாக போடுங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி அங்கே மனசு நெற்றி பொட்டு நடுவுலேயே கற்பனையாக 2ன்னு போடுங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த விஷயத்தில் என்ன வருதுன்னா அந்த 1ஆம் பாவத்துக்கு 1ன்றது அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும் நெற்றி பொட்டுக்கு நடுவில். அதை 11 முறை சொல்லும்போது எண்ணும்போது மட்டும் அதை 1 2 3ன்னு நெற்றி பொட்டு நடுவுலேயே ஒரு காட்சி மாதிரி சினிமா மாதிரி காட்சிப்படுத்திக்குவீங்க நீங்கள் அதை. ஆனால் அதை கட்டாயம் வாயால் சொல்கிறதோ மனசால் சொல்கிறதோ பொருட்களை கையில் வச்சுக்கிட்டு எண்ணிக்கிறதோ மற்றவங்களை என்ன சொல்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றத கிளியர் கட்டாக சொல்லிட்டேன். முதல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை முதல்ல ட்ரை பண்ணிவிடுங்க. அதை பண்ணாதான் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி விஷயமே பிரபஞ்சத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பிரபஞ்சத்தை ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கு அதை அடிக்கடி சொல்லணும். பிரபஞ்சத்துக்கு நன்றின்றதை 11 முறை நான் சொன்ன மெத்தடில் சொல்லணும் அடிக்கடி. அதை யார் நீங்கள் ரொம்ப சொல்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இப்போ இந்த மாதிரி வேண்டுதலெல்லாம் தொடங்கியிருக்கிற பாருங்க 1 2 3 இந்த வேண்டுதலெல்லாம் ரொம்ப சாத்தியமாகும் அப்படின்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.